வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் ஐம்பத்தி நான்கு. வாணிபத்தால் ஏற்பட்ட விளைவுகள் என்பது தலைப்பு. வாணிபத்தால் வரையற்ற பொருள் சேமிக்க வழி திறந்த காரணமே சமுதாயத்தில் வாணிபத்திற்கே அரசும் அடிமையாச்சு. வரி, வட்டி, லாபம் என பொருள் குவிந்து வாணிபத்தில் அரசியலில் ஈடுபட்டோர் வாழ்வு வளம் பெற்றது. பின் உழைப்போரெல்லாம் வாணிபத்தை அரசியலை நடத்துவோர்கள் வாழ்வினையே மகிழ்விக்கும் அடிமையானார். இந்த வியாபாரம் என்ற ஒன்று வந்த காரணத்தினால்தான் ஒரு அளவு முறை இல்லாத ஒரே இடத்தில் பணம் குவியத் தொடங்கியது. அப்படி எல்லையற்ற பொருள் ஒரு இடத்தில் குவியும் பொழுது வேறு வழி இல்லாமல் அரசும் கூட அப்படி பொருள் குவிகிற அந்த வியாபாரத்தை நடத்துவோர்களுக்கே அடிமை ஆனது. ஏன்னா பொருளே பொருளை பெருக்குகிறது. உழைப்பின்றி தொழிலின்றி பொருளை கொண்டு பணத்தை கொடுத்து அதற்கு வட்டி வாங்குவது, வியாபாரத்தில் லாபம் வைப்பது, வரி என பொருள் குவிந்து எவரெல்லாம் இந்த பொருள் குவிகின்ற இடமான வியாபாரத்திலும் அரசியலிலும் ஈடுபட்டார்களோ அவர்கள் வாழ்வு வளம் பெற்றது. நெட் ரிசல்ட், உழைப்பவர்கள் வாழ்வு இந்த வியாபாரம் மற்றும் அரசியலை நடத்துபவர்கள் வாழ்க்கையையே மகிழ்விக்கக்கூடிய அடிமைத்தனத்தில் சென்று முடிந்தது. ஏன்னா இவர்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. பசிக்கு உணவு வேண்டும். அந்த உணவை உற்பத்தி செய்வதற்கு உரிய கருவிகளோ பூமியோ பணக்காரர்களிடம் இருக்கின்றது. அரசாங்கமும் இந்த பணக்காரர்களுக்கு துணையாக நிற்கிறது. இப்போ உழைப்பவர்கள் நிலை வேறு வழியே இல்லாமல் வாணிபம் அரசியல் நடத்துபவர்களுக்கு அடிமை தொழில் செய்யும் இழிநிலைக்கு தள்ளப்பட்டது.
இவை அனைத்தும் தனிமனிதன் சொத்துரிமை மற்றும் வாணிபத்தால் ஏற்பட்ட மோசமான விளைவுகள் என்கிறார் ஆசான் அருட்தந்தை அவர்கள். சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.